டிஜிட்டல் பொருளாதாரம் கிராமங்கள். டிஜிட்டல் பொருளாதாரம் நகரப் பகுதிகளுடன் மட்டுப்படுத்தப்படாமல் கிராமங்கள் நோக்கியும் விஸ்தரிக்கப்பட வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சு ஆகியன தொடர்பான குழுநிலை விவாதம் இன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அதிகளவான மக்கள் கிராமப்புறங்களிலே வாழ்வதாக சுட்டிக்காட்டினார். மூக்கு அறுக்கப்பட்ட ரணில். அல் ஜசீரா நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூக்கு அறுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் சுட்டிக்காட்டினார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே கூறினார். மேலும் குறிப்பிட்ட சில இனவாதிகளினால் அன்று எங்களது இனம் வெட்டி கொலை செய்யப்பட்டது. அத்தோடு காணாமலாக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. அதற்காக இந்த சிங்கள சமூகம் எவ்வித நடவடிக்கையும் தற்போது வரை மேற்கொள்ளவில்லை என சுட்டிக்காட்டினார். ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி மூதூர் மக்கள் போராட்டம். திருகோணமலை மூதூர் வலயக்கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பாட்டாளிபுரம் பாமக்கள் தமிழ் வித்தியாலயத்தில் மிக நீண்ட காலமாக கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம் உள்ளடங்கலான முக்கிய பாடங்களுக்காக பதினோரு ஆசிரியர்களுக்கான பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி கொட்டும் மழைக்குள் மூதூர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பாடசாலையில் பல வருடங்களாக இரண்டு ஆசிரியர்கள் கடமையினை செய்யாது ஓய்வெடுக்கின்றமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறு கோரியும் பாடசாலையில் காணப்படும் ஏனைய சில பிரச்சினைகள் உள்ளடங்கலான பதினோரு கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியும் பாட்டாளிபுரம் பாடசாலைக்கு முன்பாக பெற்றோர் இன்றைய தினம் கொட்டும் மழையினையும் பொருட்படுத்தாது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழரசு கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர். இலங்கை தமிழரசு கட்சியின் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சி காண்டீபன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டார். மேலும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினரும் எருவில் வட்டார தமிழரசு கட்சியின் வட்டார கிளைக்குழு தலைவராகவும் பிரதேச கிளை உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் எருவில் வட்டாரத்தில் போட்டியிட்டு அளிக்கப்பட்ட வாக்குகளில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான மக்கள் ஆணையை பெற்று சிறந்த முறையில் மக்களுக்கு சேவையாற்றி கட்சி வளர்ச்சிக்காகவும் செயற்பட்ட எனக்கு இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தகுந்த காரணங்கள் எதுவுமின்றி மாற்றுக் கட்சியிலிருந்து தமிழரசு கட்சியில் இணைந்து களுவாஞ்சிக்குடி வட்டார வேட்பாளர் தவிசாளர் ஆகுவதற்கு நான் இடையூறாக இருப்பேன் என தெரிவித்துள்ளார். பட்டதாரிகளின் தொழில் கோரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு தொடர்பில் அரசாங்கம் அவதானம். தொழில் கோரும் பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை கூறினார்.